உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் அவன் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். உலகத்தின் முதற் முதல் முதல் முழு தெய்வமாகிய எம்பெருமானாம் சிவபெருமானினுடைய திருத்தலமான விளங்கி கொண்டிருக்கின்ற திருவண்ணாமலையை பற்றி எங்களுக்கு அறிந்ததையும் தெரிந்ததையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் இந்த சேனல் வழியாக விளைகின்றோம். எங்களோடு இணைந்து இந்த அரிய திருக்கோயிலை பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டி இறைவனை வேண்டி உங்களை வேண்டுகிறோம். திருவண்ணாமலை சுமார் பல லட்சக்கணக்கான மக்கள் அறிந்த ஒரு முக்கியமான சிவத்தலங்களில் ஒன்றாகும். தமிழ்நாட்டில் ஏன் உலக அளவில் மிகவும் புகழ்வாய்ந்த ஒரு திருத்தலமாக இந்த தலம் விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த திருத்தலமானது பஞ்சபூதங்களான நெருப்பின் அடையாளமாக இந்த திருத்தலம் விளங்கி கொண்டிருக்கின்றது. ஏன் இந்த கோவிலுக்கு இத்தனை மகத்துவம், இத்தனை முக்கியம் மக்களும் பக்தர்களும் அளிக்கின்றனர் என்றால், இங்கே எம்பெருமான் சிவபெருமான் நெருப்பு பிழம்பாக இங்கே காட்சியளிக்கின்றார். நெருப்பு என்பது தீ, அங்கே தீபமாக ஜொலிக்கின்றார். இந்த நெருப்பிற்கு மட்டும்தான் நல்லது கெட்டது தீயது, நல்லவர்கள் கெட்டவர்கள் எந்த பாகுபாடும் கிடையாது. நெருப்பிலே கொண்டு எதை கொண்டு போட்டாலும் அது சாம்பலாக மாறும். மனிதன் செய்த பாவ புண்ணியங்கள் அது நல்லவர்களாக இருந்தாலும் சரி கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, இறுதியில் நெருப்பில் சாம்பலாகி அவருடைய பாவ புண்ணியங்கள் களையப்படுகின்றன என்பது புராண வரலாறு. மனித உடலை பொறுத்தவரை ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான் என்றால் அவன் உடம்பில் வெப்பநிலையினுடைய அளவு சமச்சீர் அளவில் இருக்க வேண்டும். இதை விஞ்ஞானம் கூறுகிறது. அந்த உடலில் இருக்கின்ற ஜீவன், ஜீவன் என்று சிவம், அந்த காலத்தில் நம்மள்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு ஆள் இறந்து போயிட்டாலும் எப்பா சிவம் போயிட்டுப்பான்னு சொல்லுவாங்க. அது சீவம் இல்லை, சிவன் அவனை விட்டு விலகி விட்டான். அந்த உடலை விட்டு உயிராகி அந்த சிவன் விலகி விட்டதை தான் சீவம் போயிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பழைய பாட்டிகள்லாம் சொல்கிறத நம்ம பல வகை கேட்டிருப்போம். அந்த உடலில் வெப்பத்தை பொறுத்துத்தான் அந்த மனிதன் உயிரோடு இருக்கிறான் இல்லை என்பதை இன்றைய விஞ்ஞானம் உறுதிப்படுத்துகிறது. அதுதான் இன்றளவும் நடந்து வருகிறது. தனி ஒரு இறை ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்றால் அவன் உடல் ஆட்டோமேட்டிக்காகவே குளிர்ச்சி அடை குளிர்ந்த நிலைக்கு சென்றுவிடும். அந்த சிவபெருமான் நெருப்பு பிளம்பாக நம்முடைய உடலோடு இருக்கிற வரைதான் நம் உடல் உயிரோடு இருப்பது என்பது நிசப்தமான உண்மை. அதை உணர்த்தும் விதமாக இந்த திருக்கோயிலில் எம்பெருமான் ஜோதி ரூபமாக நெருப்பு பிளம்பாக வெப்பநிலையோடு காணப்படுகிறார். உயிர்நிலை கோயில் என்றே இந்த கோயிலை பெரியோர்கள் அழைத்தனர். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுகிறது. இந்த கார்த்திகை தீபம் எந்த காலத்திலிருந்து ஏற்றப்பட்டது, இது எத்தனை வருடங்களுக்கு முன்னாக இந்த திருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது நம்ம வந்து கொஞ்சம் அறிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் இருக்குது. புராண காலத்திலிருந்தே இதனுடைய வரலாறுகள் இருக்கின்றன. நாம் எடுத்துக்கொண்டால் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில் யார் பெரியவர் என்ற ஒரு போட்டி ஏற்பட்டுவிட்டது. அப்போது சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி என்னுடைய தலைமுடியை பிரம்மாவை கூப்பிட்டு நீ பார், பார்த்து வா என்றும், விஷ்ணு பகவானை கூப்பிட்டு நீ என்னுடைய பாதத்தை நீ பார்த்து வா என்றும், இரண்டு பேரில் யார் பார்க்கின்றார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கின்றார். எம்பெருமான் விஷ்ணு அவர்கள் பன்றி உருவம் எடுத்து பூமியை துளைத்து இறைவனுடைய பாதத்தை காண பாதாளத்திற்குள் செல்கிறார். அவர் முடிந்தவரை சென்று பார்க்கிறார். அவரால் எம்பெருமான் சிவபெருமானுடைய பாதத்தை தொட முடியவில்லை. அவர் தான் தோல்வியுற்றதாக ஒப்புக்கொண்டு மேலே வருகிறார். பிரம்மாவானவர் அன்னப்பறவையாக உருவெடுத்து வானத்தில் பறக்கின்றார். பறந்து இறைவனுடைய முடியை காண செல்கிறார். அவரும் ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல் சென்று பார்க்கிறார். இறைவனுடைய திருமுடியை காண முடியவில்லை காண முடியவில்லை. இறைவன் வந்து ஆதியும் அந்தமும் இல்லாமல் எங்கே தொடங்குகிறான் எங்கே முடிகிறான் என்று தெரியாத ஒரு ஜோதி பிளம்பாக இருக்கிறவனை காண முடியாமல் அவர்களும் கீழே இறங்கி வந்து தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்றனர். இது புராண வரலாறு. இப்போ இறைவன் எந்த ரூபத்தில் அவனுடைய முடிவில்லாத ரூபத்தை குறிக்கின்ற வகையில் ஒரு நெருப்பானது அதனுடைய ஆரம்பமும் தெரியாது, முடிவும் தெரியாது. ஆகவே அந்த கோவில் வந்து ஒரு நெருப்பு பிளமான கோயில் என்று இந்த அளவும் புராணங்களில் வழங்கப்பட்டு வருகிறது. எம்பெருமானின் திருமுடியையும் பாத மலர்களையும் காண முடியாமல் பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு இறைவனை வேண்டி நிற்கின்றனர். எம்பெருமானாகிய சிவபெருமான் அவர்களின் முன் நெருப்பு பிளம்பாக மலையாக காட்சியளித்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறார். உலகில் எவருமே தான் பெரியவர் என்பது கிடையாது என்பதை உணர்த்தும் விதமாகவே இந்த மலையாக நான் காட்சியளிக்கின்றேன். இந்த மலை இனி வரும் காலங்களும் இங்கேதான் இருக்கும். அதை வேண்டி இங்கே என்னை வேண்டி வருபவருக்கு அவர்கள் வந்து தங்களுடைய தான் உயர்ந்தவன் என்ற அகம்பாவத்தை இந்த நெருப்பு மலையில் அழித்து என்னோடு அவர்கள் சங்கமித்தால் அவர்களுக்கு எல்லா வளமும் பேரும் தருவேன் என்று வாக்குறுதி அளித்து சென்றதன் விளைவாக இன்றும் அந்த மலை அப்பகுதியில் இருக்கின்றது. ஆகவே தான் அந்த மலையை சுற்றி நாம் கிரிவலம் வரும்போது அங்கே அனைவரும் தான் உயர்ந்தவன் தான் பெரியவன் என்ற அகந்தையை அந்த தீயில் நெருப்பு கனலில் விட்டு எரித்து நடந்து வரும்போதே பல பேருக்கு தெரியும், உணர்ந்திருப்பீங்க. திணறி விசர்த்து அப்படியே வரும்போது அந்த மனதில் இருக்கக்கூடிய தான் பெரியவங்கிற அகம்பாவம் அதோடு அழிஞ்சிரும். அழிஞ்சு அவங்க சாதாரண மனிதனாக இறை பக்தனாக அங்கே சுற்றி வரும்போது, சன்னதியில் வரும்போது, இறைவன் வேண்டி நிற்கும்போது அனைத்து பாவங்களும் அவர்களுக்கு தீர்ந்து இறைவனுடைய பாத கமலங்களை சரணடையக்கூடிய தகுதி அவர்கள் பெறுகின்றனர். இதுதான் இந்த திருவண்ணாமலையினுடைய கிரிவலத்தினுடைய முக்கிய தத்துவம். இறைவன் பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் ஜோதி ரூபமாக நெருப்பு மலையாக காட்சியளித்ததை ஞாபகப்படுத்தும் விதமாக சோழர் காலத்திலிருந்தே இந்த நிகழ்வானது அந்த மலையின் மீது கார்த்திகை தீபமானது கார்த்திகை மாதந்தோறும் ஏற்றப்படுகிறது. இதையெல்லாம் இன்றைய தினம் வரை பக்தர்கள் அந்த மலையை சுற்றி அந்த நெருப்பு நெருப்பினை ஜோதியாக நினைத்து இறைவனே நெருப்பு பிளம்பாக இருக்கிறார் என்று நினைத்து வணங்கி வருகின்ற நிகழ்வானது பல ஆண்டுகளாக நூற்றாண்டுகளாக ஏன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே நடைபெற்று வருகின்றது. இந்த கார்த்திகை மாதம் நடைபெறுகின்ற இந்த தீபத் திருவிழாவானது திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் இருப்பிடத்தில் பதினேழு நாட்கள் நடைபெறுகிறது. முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனாக வீற்றிருக்கின்ற லோக மாதா கோவிலில் வைத்து மூன்று நாட்கள் சிறப்பு திருவிழாவாகவும், அதைத் தொடர்ந்து பத்து நாட்கள் அண்ணாமலையார் கோவிலில் வைத்து அந்த திருவிழாவானதும், அதைத் தொடர்ந்து நான்கு நாட்கள் தெப்ப திருவிழா மற்றும் தேர் திருவிழாவாக அங்கே கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வானது இறைவன் ஜோதி ரூபமாக இருக்கின்றான். இந்த விழாவானது பண்டைய காலம் தொட்டு கூட இது வந்து ஒரு மூட நம்பிக்கையான விழா என்று பலர் சொல்லலாம். ஆனால் இது ஒரு தத்துவார்த்தமான உண்மை இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய இன்றைய அழிவுக்கு மட்டுமல்ல, இனி வரப்போகிற அழிவுக்கும் மனிதனுடைய ஆணவம் என்கிற தீதான் முதல் படியாக இருக்கிறது. அந்த ஆணவம் அழிய வேண்டும். எந்த ஒரு மனிதனிடமும் ஆணவம் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்த வேண்டிய ஒரு தத்துவார்த்தத்தை உணர்த்தும் விதமாக இந்த திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது என்பதை உங்களுக்கு நினைவு கூறுகிறோம். ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல். இந்த வரியின் தத்துவம் என்னவென்றால், உயிர்நிலையான சிவன் ஒருவனே. அவன் பல ரூபங்களில், பல இடங்களில், பல பெயர்களில் தெய்வங்களாக பூஜிக்கப்படுகிறார். அவர் எல்லா வழிகளிலும் இறுதியாக ஒரே நிலைக்கு வருகின்ற இதை குறிப்பிடும் விதமாகத்தான் ஏகன் ஒருவனாகிய இறைவன் சிவம் அநேகனாகி பல ரூபங்களில், பல நாடுகளில், பல இடங்களில், பல தெய்வங்களின் பேரில் அழைக்கப்படுகிறார். அவர் அனைவரும் ஒரே இறைவன் தான் என்கிற ஒரு தத்துவத்தை தென்னாடுடைய சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்கிற எம்பெருமான் உணர்த்தும் விதமாகத்தான் இந்த கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுகிறது. இங்கே ஏற்றப்படுகின்ற தீப வழிபாடை நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். அண்ணாமலையார் கோவிலிலிருந்து ஒரு தீபம் ஏற்றப்பட்டு அந்த தீபத்திலிருந்து ஐந்து தீபங்கள் அகல் விளக்கில் ஏற்றப்படுகிறது. இந்த நிகழ்வானது கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை அன்று அதிகாலை நான்கு மணிக்கு இந்த தீப நிகழ்வானது நடைபெறுகிறது. இந்த ஐந்து தீபங்களும் அகல் விளக்குகளாக மாற்றப்படுகின்றன. இதை வந்து பரணி தீபம் என்று அழைப்பார்கள். இந்த தீபத்திலிருந்து ஒரு தீபத்தை எடுத்து அதே நேரத்தில் மலையின் மீது மகா தீபமும் மாலை நேரம் ஏற்றப்படும். இதுதான் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகின்ற நிகழ்வு. இதை நாம் ஒரு தத்துவார்த்தமாக உணர வேண்டும். எம்பெருமானாகிய சிவபெருமான் ஒருவனாக இருக்கின்றார். பல நாடுகளில், பல இடங்களில், உலகம் முழுவதும் அவர் வியாபித்திருக்கின்றார். அவர் பல வடிவங்களில், பல பெயர்களிலும் அழைக்கப்படுகின்றார். அவர் இறுதியாக ஒரே மகா தீபமாக மலை மீது காட்சியளிக்கின்றார். எம்பெருமானாக அவரை நாம் வணங்கும் விதமாகத்தான் இந்த திருவண்ணாமலையை நாம் சுற்றி வருகிறோம். சுற்றி வரும்போது நம்முடைய ஆணவம், கன்மம், மாயை என்ற அந்த மும்மலங்களும் அழிந்து, தான் என்ற அகந்தை முக்கியமாக அழிந்து, தான் ஒரு மனித பிறவி, அந்த மனித பிறவி இறுதி நிலை தெய்வ பிறவியாக மாற வேண்டும். இறைவனுடைய பாதத்து கமலங்களை நாம் சரணாகதி அடைய வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாகத்தான் இந்த திருவண்ணாமலையின் கிரிவல நிகழ்வே நடைகிறது நடைபெறுகிறது நடைபெற்று இன்றளவும் வருகிறது. தீபத் திருவிழாவானது இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த தீப திருவிழாவை காண்பதற்காக உலகத்தில் எல்லா மூலைகளிலிருந்து லட்சக்கணக்கான, ஏன் கோடிக்கணக்கான பக்தர்கள் அங்கே குவிந்து வருவார்கள். இந்த குவியலில் நாம் கலந்து கொண்டு இறைவனை கைகூப்பி வணங்கினால் பலன் நிச்சயம் என்பது உறுதியானது. இருந்தாலும் பலருடைய சூழ்நிலைகள் அங்கே செல்ல முடியாத நிலை ஏ இருக்கலாம். உடல்நிலை காரணமாக இருக்கலாம், மனநிலை காரணமாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலை காரணமாக இருக்கலாம், இன்னொன்று பொருளாதார வசதியின்மை இருந்தாலும் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உள்ளவர்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எம்பெருமானை திருவண்ணாமலை சென்று தரிசிக்க முடியாதவர்கள் தங்களுடைய வீட்டிலேயே ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து அங்கே எம்பெருமானை ஒரு நிமிடம் கண்ணை மூடி தியானித்தால் அதே பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இது புராணங்கள் கூறுகின்ற உண்மை. அகஸ்தியரும் மிகப்பெரிய சித்தர்களும் கூறிய வழிமுறை. ஆகவே நீங்கள் எந்தவித கவலையும் கொள்ளாமல் திருக்கார்த்திகை தினமாம் அன்றைய தினம் தங்களது வீட்டிலேயே ஒரு சிறிய தீபத்தை ஏற்றி வைத்து எம்பெருமானை வணங்கி நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு கால வாழ எம்பெருமானை வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த திருக்கோயில்களின் சிறப்புகளை பற்றி நாங்கள் தொடர்வோம். அடுத்த பதிவில் நாங்கள் பதிவிட இருப்போம். அதை தொடர்ந்து எங்களோடு கண்டுகளியுங்கள். எங்களுடைய சேனலை முடிந்தவரை நீங்கள் பின்தொடருங்கள் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சிவபெருமான் கூப்பிடாம இங்க உள்ள வரவே முடியாது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நீ நாட்டையே ஆண்டாலும் சரி, உலகத்தையே ஆண்டாலும் சரி, சிவபெருமான் கூப்பிடாம இந்த கோயில் மண்ணை மிதிக்கவே முடியாது. அவன் கூப்பிடணும். யார்?